Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி எப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. நம்ம சண்முகம் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, என் பொண்டாட்டி ஜெயிச்சிட்டா, இதை விட சந்தோஷம் வேறு எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து ஸ்வீட்டோட வராங்க. அந்த இடத்துல வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஒரு பக்கம் முத்துப்பாண்டி சவுந்தரபாண்டி எல்லாம் அப்படியே வந்து பொடி நடையாக நடந்து வந்துகிட்டு இருக்காங்க. காரில் ஏறி வர முடியாதுல்ல, என்கிட்ட இன்னமும் கோடிக்கணக்கான ரூபா சொத்தெல்லாம் இருக்குது, ஆனால் ஒரு இது கூட வாங்காமல் நான் பூஜ்ஜியத்தில் தோற்று போய் நிற்கிறேன், என்ன செய்யறதுனே தெரில, எல்லாரும் என்ன கேலி பண்ணுவாங்களே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து எல்லாரும் கிண்டல் பண்ணுற மாதிரி சவுந்தரபாண்டியனுக்கு மட்டும் கேட்குது. கேட்டுச்சால எல்லாரும் பேசுறது? இல்லையப்பா, யாரும் பேசுறது ஒன்றுமே கேட்கலையப்பா, என்னப்பா சொல்கிற? இல்லை இல்லை எனக்கு கேட்குது இல்லை, என்னை எல்லாரும் அசிங்கப்படுத்துகிறாங்க, எனக்கு இதுவும் வேணும் ஒன்றுமும் வேணும், இதுக்கெல்லாம் முழுக்க முழுக்க காரணம் யார்? நான் வந்து என்ன நம்பிட்டேன், அதான் பிரச்சனை ஆயிடுச்சு. சரி வாங்கல வீட்டுக்கு போகலாம், எதுவாக இருந்தாலும் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் முடிவெடுத்துக்கலாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சவுந்தரபாண்டி வீட்டுக்கு போனோன்னா ஸ்வீட்டோட வந்து welcome பண்ணுறாங்க. மாமா முதல்ல ஸ்வீட் எடுத்துக்கங்க மாமா, நான் ஜெயிச்சிட்டேன் மாமா, உங்கள் புள்ள என்ன ஜெயிக்க வச்சுட்டான், இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் யாரு நீயே சொல்லு, உன்னோட ஹஸ்பண்டு சண்முகம் தான், அவனுக்கு தான் நீ ஸ்வீட் வந்து ஊட்டி விடணும், இதை நாங்கள் எல்லாரும் வந்து மனதளவில் வந்து பார்த்து ரசிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஆமாம்மா அப்பா சொல்கிறது தான் கரெக்டு, ரெண்டு பேரும் நீங்கள் ஒத்துமையாக இருந்து பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு இல்லை, எப்போ பார்த்தாலும் வந்து அடிதடினே இருக்குது, நீங்கள் ரெண்டு பேரும் ஹாப்பியாக சந்தோஷமாக சிரிச்ச முகமாக இருக்கிறத பார்த்தா சந்தோஷம் தானே, முதல்ல செல்லக்கண்ணிக்கு குடும்பம் அப்படின்னு சொன்னோன்னே நீங்கள் முதல்ல மதினி எனக்கு வந்து ஊட்டி விடுங்க, அதுக்கப்புறம் நான் எடுத்துக்கிறேன்னொன்னே செல்லக்கணிக்கிலேருந்து எல்லாருக்கும் அன்பா பாசமாக வந்து ஸ்வீட் வந்து ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க பரணி. அந்த இடத்துல ஊட்டி விட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு அப்படியே வந்து எங்கள் அண்ணனுக்கு ஊட்டி விடலன்னா என்ன, எங்கள் அண்ணனுக்கு ஊட்டி விடுங்கன்னு சண்முகத்துக்கு வந்து ஊட்டி விடுற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. முத்துப்பாண்டி சவுந்தரபாண்டி எல்லாரும் வந்து வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அம்மா இவ்வளோ நாளாக வந்து கெத்தா ரெண்டு பதவியில் வந்து சுற்றிக்கிட்டு இருந்தாங்க, அதுக்கப்புறம் ஒரு பதவி இருந்துச்சு, இப்போ கை கட்டினதுக்கு எதுவுமே எட்டலை போல இருக்கே, இனிமேட்டு கோடிக்கணக்கான ரூபா சொத்து இருந்து என்ன பிரயோஜனம், இப்போ அப்பா வந்து சும்மா வந்து இருக்க வேண்டியதானே, இருக்கிற சொத்தை வந்து பாதுகாத்துக்கிட்டு பராமரிச்சுக்கிட்டு இருந்தாலே போதும். இப்போ பார்த்தியா நம்ம அக்காவும் சரி மாமாவும் சரி மிகப்பெரிய போஸ்டிங்கில் வந்து இருக்காங்க, இதை நம்மளால் மாற்ற முடியுமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அதாவது இவங்க நினச்சாலும் மாற்ற முடியாது. இப்போ சவுந்தரபாண்டி வந்து ஏகப்பட்ட திட்டம்லாம் போட்டிருக்காங்க. அந்த திட்டத்தினால முத்துப்பாண்டி வந்து வேலையும் ஆல்மோஸ்ட் வந்து முடிஞ்சு போச்சு. இப்போ இனிமேட்டு இவங்க என்னமா பண்ணுவாங்கன்னு சொல்லி கிண்டல் அடித்து பேசும்போது, பாத்தியால கூட பிறந்த இவனே வந்து நம்மளை எப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கான் அவனோட தம்பி, அப்படி இருக்கும்போது ஊர்வாயை அடைக்க முடியுமா, என்ன பண்ணணும்னு சொல்லுப்பா, அது மாதிரி சிறப்பாக செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டி வந்து கேட்குறாங்க. ஏங்க தோத்து போனது பத்தாதா, இப்படி உட்காந்துருக்கீங்க சோகமா. அதை விட்டுட்டு நல்லா வந்து சமைச்சு போடுறேன், சாப்பிட்டுட்டு வேற வேலை வெட்டி இருந்தா பாருங்க, இல்லை நல்லா தூங்குங்க. அதை விட்டுட்டு இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு சொல்லி ஏற்கனவே அவனை வேலையை விட்டு தூக்கிட்டீங்க, இப்போ நிரந்தரமாக அவனை தூக்கி உள்ளே வச்சிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு, எனக்காக செய்வியா முத்துப்பாண்டி? செய்வேன்பா, எதுவாக இருந்தாலும் செய்வேன்பா, சொல்லு. சனியை வேணாம்ல, சனியை நான் இனிமேட்டு பார்க்கவே கூடாது. சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு சனியனை பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பொருள் எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்பன்னு பார்த்து பாக்கியம் இசக்கியும் தடுக்கிறாங்க. இதெல்லாம் சரி வராது. என்னையா நீ முத்துப்பாண்டி மட்டும் கோவமா பேசுறான், நீ அவனுக்கு அப்பாவா இல்லை அவனுக்கு அண்ணனா? இது மாதிரி உசு பேத்தி விட்டு அனுப்பிச்சி விடுற, இதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இப்போ எப்படி தடுக்கிறது? என் பையன் ஆல்ரெடி வந்து வேலை இல்லாமல் இருக்கானே, இப்போ இந்த பிரச்சனையும் மாட்டிக்கிட்டா என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் வந்து தவிச்சிட்டு இருக்காங்க. பாக்கியம் வந்து சண்முகத்துக்கு ஃபோன் அடிச்சா எல்லாமே சரியாயிடும் தான் திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. சண்முகம் வந்து வீட்டில் வந்து இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வாசல்ல வந்து யதார்த்தமாக பார்க்குறாங்க. ஆல்ரெடி வந்து நம்ம சண்முகத்துக்கு என்ன பதவியில் இருக்காங்களோ அந்த பதவி பேரை போட்டு சண்முகங்கிற மாதிரி போட்டிருக்கு அந்த இடத்துல. அதே மாதிரி பரணி எம்பிபிஎஸ்னு போட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ தர்மகத்தான் இருக்குல்ல, எலெக்ஷனில் ஜெயிச்சாங்களே அந்த பேரும் போட்டிருக்கு. என்னடா இதெல்லாம் உன்னோட ஏற்பாடு தானடா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா, ஊர் மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியணும்ல, நீ தான் தர்மகத்தானு. நான் இப்பயே வந்து எங்கள் அப்பாவை ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும், எனக்கு துடிப்பாக இருக்குடா அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் அப்பா வந்து இத்தனை நாளாக பண்ண தில்லுமுள்ளெல்லாம் கண்டுபிடிச்சி உள்ளே தள்ளியே ஆகணும். இப்போ நான் அந்த இடத்துக்கு வந்துட்டேன்ல. என்ன பரணி காமெடி பண்ணுறியா? இப்போ நீ அந்த இடத்துக்கு வந்துட்ட, இன்னைக்கு தான் ஜெயிச்ச. அவர் நியாயப்படி வந்து பதவியிலேருந்து வெளியில் வரணும், அதுக்கப்புறம் நீ அந்த பதவி வந்து கைப்பற்றணும், அந்த டாக்குமெண்ட்லாம் வந்து கொடுத்து கையெழுத்து போட்டு பதவியை வந்து ஏற்றுக்கணும், அதுக்கப்புறம் தான் கணக்கு வழக்கெல்லாம் பார்க்க முடியும். எடுத்தோன்னே இன்றைக்கே வந்து பார்க்கணும்னு சொல்லுவியா? இதெல்லாம் நியாயமா? ஏன் நான் தான் ஜெயிச்சிட்டேன்னு தெரியுதுல்ல, இன்றைக்கே ஏற்றுக்கலாம், அதுக்கெல்லாம் வழிமுறையெல்லாம் இருக்குமா, அதை தான் ஃபாலோ பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சண்முகமும் பரணி யதார்த்தமாக வந்து பைக்கில் வந்துட்டு இருக்காங்க. பாக்கி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம சண்முகத்துக்கு. என்னது அத்தை ஃபோன் அடிக்கிறாங்க, என்னத்த இது மாதிரி முத்துப்பாண்டி வந்து சனியனை வந்து இது மாதிரி பண்ணலான்னு சொல்லி போயிருக்காங்கடா, நீ தான் தடுத்தாகணும். என்ன இல்லை சொல்கிற, சும்மா காமெடி பண்ணிட்டு இருக்காத, இவன் வந்து ரொம்ப நல்லவன் பாரு, அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனைனா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், மூணு பேர் எப்போதும் ஒத்துமையா இருப்பாங்கல்ல, அவங்க என்னமோ ஒன்று பண்ணிட்டு போறாங்க. ஏய் உன் தங்கச்சியோட வாழ்க்கை சமாச்சாரம்டா, ஆல்ரெடி வேலை போனப்பெல்லாம் நான் கவலைப்படலை, ஏன்னா அவன் கொஞ்சமாவது திருந்துவான் அப்படின்னு சொல்லி தான் நான் யோசித்தேன். ஆனால் இப்போ இது என்ன மாதிரி பிரச்சனையாகும் தெரியுமா, உன் தங்கச்சியோட வாழ்க்கையே வந்து இல்லாமல் போயிடும். எப்படி இருந்தாலும் அவன் என் வீட்டுக்கு தான் வரப்போறா, முத்துப்பாண்டிக்கு மனைவியாலாம் இருக்க மாட்டான். ஏன்னா அவன் சவுந்தரபாண்டியனோட புள்ள, சவுந்தரபாண்டியா தான் யோசிப்பான். அப்படி இருக்கும்போது ரொம்ப கஷ்டம் அத்தை, நீயே யோசிச்சு பாரு அக்கம் அப்படின்னு சொல்றாங்க.
நீ யோசிச்சு பார்க்கறதெல்லாம் இருக்கட்டும்டா, இப்போ என்னடா காப்பாத்தியா மாட்டியா? என்னாலலாம் முடியாது. என்னல்ல இப்படி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க? இப்போ விளையாடுறதுக்கு நேரமா இது? உன் தங்கச்சியோட வாழ்க்கை சமாச்சாரங்கிறேன், கேட்க மாட்டேங்கிற. பரணி வந்து எதுவாக இருந்தாலும் தெளிவாக சொல்லுமான்னு நடந்ததெல்லாம் சொல்லிடுறாங்க. சரிம்மா நான் பார்த்துக்கிறேன்னு சனியனை வந்து துரத்திக்கிட்டே வராங்க. நில்றா நில்றாங்கிற மாதிரி சொல்லியும் கூட அவங்க வந்து இங்கேயும் இங்கேயும் வளைஞ்சு வளைஞ்சு ஓடி அப்படியே வந்து தப்பிச்சு தப்பிச்சு வந்துகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சண்முகம் நீ தான்ல என்னை வந்து காப்பாற்றணும், நான் எதுக்கு உன்னை காப்பாற்றணும்? முதல்ல வேலிடான ரீசன் சொல்லு. நீ ஏதாவது ஒரு காரியம் வந்து நல்லது செஞ்சிருக்கேன்னு சொல்லு, நான் உன்னை காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்றேன். நல்லதா அப்படின்னா என்னன்னே தெரியாதுல்ல உனக்கு. சரி நான் கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொன்னா கண்டிப்பா காப்பாத்துவேன். நீ தான்ல என்ன காப்பாற்ற முடியும், கை விட்டுறாத. அப்பனா நகையெல்லாம் எங்க இருக்குன்னு சொல்லு, நான் உன்னை காப்பாத்திடுறேன் அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் எனக்கு தெரியாது, இப்ப முத்துப்பாண்டி உன்னை அனுப்பிச்சு வைக்கலாம்னு சொல்லி வந்துகிட்டு இருக்கான். இப்ப கூட அவங்களுக்கு விசுவாசியா இருக்க. சரி சரி நீ அவங்களுக்கே விசுவாசியா இருந்துக்க, பாரு முத்துப்பாண்டி வேக வேகமா வந்துட்டு இருக்கான் பாரு அப்படின்னு சொல்லும்போது தயங்குறாங்க அந்த இடத்துல. அப்பனா உனக்கு என்ன எதுங்கிற விஷயம்லாம் தெரியும். ஆமா சண்முகம் தெரியுங்கிற மாதிரி உண்மையை வந்து ஒத்துக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சனி அண்ணனை. சரி அப்பனா நீ என்ன பண்றன்னா இந்த விஷயத்த வந்து ஃபாலோ பண்ணிக்கன்னு சொல்லி ரகசியமா திட்டத்தை வந்து சொல்றாங்க. அப்படியா, இந்த ரகசியம் எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஈஸியா நான் தப்பிச்சிருவேனே. முத்துப்பாண்டியா இருந்தானே சவுந்தரபாண்டியனா இருந்தானே ரெண்டு பேரையும் நான் உண்டு இல்லைன்னு ஆக்கிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி குடுகுடுன்னு ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஒரு ஜங்ஷன் பாயிண்ட்ல வந்து நம்ம முத்துப்பாண்டி வந்து பிடிக்கிறாங்க சனி அண்ணனை. ஒரு பக்கம் என்னடா நீ அவன் கிட்ட இருந்து எல்லா உண்மையும் வாங்குவேன்னு பார்த்தா ஐடியா கொடுத்து அனுப்பிச்சு வைக்கிற, இப்போதைக்கு ஓடட்டும். இப்போ முத்துப்பாண்டி கிட்ட வந்து ஒரு சில விஷயத்த வந்து சனி அண்ணனை சொன்னாங்கன்னா அரண்டு போய் அவன் வீட்டுக்கு வந்து வெறுங்கையை வீசிட்டு போவான். அப்படி இருக்க சுச்சுவேஷன்ல நம்ம தனியா போய் பூஜையெல்லாம் போட்டு சனியன்ட்டு இருந்து எல்லா உண்மையும் வாங்கிக்கலாம். இனிமேட்டு தான் இந்த சண்முகத்தோட ஆட்டமே ஆரம்பங்கிற மாதிரி பேசுனாங்க. பரணி வந்து கியூட்டா அழகா வந்து சிரிக்கிறாங்க அந்த இடத்துல. சனியனை வந்து பிடிக்கும் போது எப்படி இருந்தாலும் சண்முகம் சொன்னபடி ஏதோ ஒரு விஷயத்த வந்து சொல்ல போறாங்க. அப்படி சொல்றதுனால வந்து முத்துப்பாண்டி வந்து பயந்துக்கிட்டு சனியன் கிட்ட வந்து பம்மிக்கிட்டு அங்கேருந்து வந்து போவாங்க வீட்டுக்கு. என்னடா ஆச்சுன்னு சொல்லி முத்துப்பாண்டி வந்து கேட்பாங்க நம்ம சவுந்தரபாண்டி. அப்பா என்னால் எதுவுமே பண்ண முடியாமல் போச்சுன்னு சொல்லி காமெடியாக வந்து பதில் சொல்ல போறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், செம்ம ட்விஸ்ட் இருக்குன்னே சொல்லலாம்.